Thank you, Jesus. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கொடுத்திருக்கிற அந்த 20 நிமிடத்தில் கர்த்தருடைய வார்த்தைகளை விவரிப்பதற்கு இந்த சமயத்தை கொடுத்த ஐயா அவர்களுக்கு நான் நன்றியை செலுத்துகிறேன். வந்திருக்கிற யாவருக்கும் என் நன்றியை செலுத்துகிறேன். இந்த புனித வெள்ளியான நாளிலே, கர்த்தரின் பாடுகள் பட்ட இந்த நாளில், இந்த ஏழு வார்த்தைகளை குறித்து மிக அழகாக மூன்று வார்த்தைகள் பேசியிருக்கிறார்கள். இந்த நான்காம் வார்த்தையை நான் பேச இருக்கிறேன். இந்த நாளிலே ஒரு சிறு பாடலை பாடி தேவனுடைய வார்த்தைக்குள் நான் சீக்கிரமாய் கடந்து முடித்து விரும்புகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை ரட்சிக்க, பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். உன்னை ரட்சிக்க, பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். ஜனமே, மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. உனக்காக பரலோகத்தில் உறைவிடம் கட்டுகிறார். உனக்காக பரலோகத்தில் உறைவிடம் கட்டுகிறார். உன்னை தேடி வருகின்றார். இன்று நீ ஆயத்தமா? உன்னை தேடி வருகின்றார். இன்று நீ ஆயத்தமா? ஜனமே, மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா.
உன் பாவங்கள் போக்கிடவே சிலுவை சுமந்தாரே. உன் பாவங்கள் போக்கிடவே சிலுவையில் சுமந்தாரே. உன் சாபங்கள் நீங்கிடவே முள்முடி தாங்கினாரே. உன் சாபங்கள் தாங்கிடவே முள்முடி தாங்கினாரே. ஜனமே, மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா. அல்லேலூயா. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு நன்றி. அப்பா, இந்த காலை வேளையிலே உமக்காய் காத்துக் கொண்டிருந்த உம்முடைய பிள்ளைகளும் எங்களையும் உம் சிலுவையின் பின்னால் மூடி மறைத்துக் கொள்ளும் அப்பா. இந்த வார்த்தைகளை தியானிக்கிற எங்களையும் நீரே ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. மத்தேயு 27:46 வாசிப்போம்.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு "ஏலி, ஏலி, லாமா சபாக்தானி" என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
அல்லேலூயா.
அதற்கு "என் தேவனே, என் தேவனே, ஏன் என்று அர்த்தமாகும்.
ஏன் என்னை கைவிட்டீர் ஆமென் ஆண்டவரே. தேவன் நமக்காக சிலுவையிலே அறையப்பட்டு, ஏசாயா 53:4ல பாருங்க. அவர் ஏன் சிலுவையில் அறையப்பட்டார், எதற்காக என்று இந்த வசனங்கள் சொல்கிறது.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு
மெய்யாகவே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தார்.
நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் தேவனால் அடிக்கப்பட்டு
நாமோ அவர் தேவனால் வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அல்லேலூயா. ஆம் ஆண்டவரே, ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நோக்கம் மனுஷரால் அவதரிக்கப்பட்டு நம் பூமியிலே உலாவிக் கொண்டிருக்கிற நாட்களில் தேவன் பாவிகளை ரட்சிப்பதற்காக இந்த பூமியில் வந்தார் என்று வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஆனால் சிலுவையில் அறையப்படும் பொழுது அதற்கும் நாம் ஒரு காரணமாய் இருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய மீறுதல், இதன் நிமித்தம் அவர் சிலுவையிலே அறையப்பட்டார் என்று இந்த ஏசாயா 53:4 நாம் வாசித்தோம். ஆகையால் ஆண்டவர் தேவ பிள்ளைகளே, நாமும் நாம் செய்கின்ற செயல்களில் எல்லாவற்றிலும் நம்முடைய செயல்கள் எப்படி இருக்கிறது என்று நாமும் அதிலே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சு வார்த்தைகளிலும் நாம் நம்முடைய வார்த்தைகளிலும் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். இன்னும் வாசிக்க கேட்கிறோம். 2 கொரிந்தியர் 5:21 பார்க்கலாம்.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பலியாக்கினார். பாருங்க, அவர் நமக்காக அவர் பலியாகி இருக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய பாவங்கள் நிமித்தம் அவர் பாவமாக்கினார் என்று இந்த 2 கொரிந்தியர் 5:21 வாசிக்கிறோம். ரோமர் 4:25 வாசிப்போம்.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
அவர் அல்லேலூயா. பாருங்க, நம்முடைய பாவங்களுக்காக இங்க ஒரு 4 வசனங்களிலும் அவர் நம்முடைய பாவங்களுக்காக மட்டும்தான் அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். நாம வந்து ஆனால் அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு காரணமா இருந்தவங்க சில பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்முடைய அக்கிரமங்களும் பாவங்களும் மீறுதல் நிமித்தம் தான் அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார் என்று சில வார்த்தைகளை நாம் இங்கு வாசிக்கிறோம். இதே வார்த்தை மார்க்ல கூட பாத்தீங்கன்னா 15:34
9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலாயி ஏலாயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஆமா ஆண்டவரே, இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா மத்தேயுவிலும் எழுதப்பட்டிருக்கிறது, மார்க்கிலும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள், இந்த இரண்டு வசனங்களும் ஒரே விஷயத்தை தான் கூறுகிறது. ஆம் ஆண்டவரே, ஆம் தேவ பிள்ளைகளே, நம் பாவங்களின் நிமித்தம் தேவன் அடிக்கப்பட்டார், நம்முடைய மீறுதல் நிமித்தம் தேவன் அடிக்கப்பட்டார், சிலுவையிலே நமக்காக அவர் பலியானார் என்று வசனத்தில் மிக மிக அழகாக நாம் வசனங்களில் வாசிக்கிறோம். இன்னும் ஏசாயா 53:6 பாருங்க.
எல்லாரும்
ம். ஆ.
பரிதபித்து அவனவன் தங்கள் வழியிலே போனார்கள்.
ம். ம்.
கர்த்தரோ நாம் எல்லோருடைய அக்கிரமத்தை அவர் மேல் சுமத்தப்பட்டார்.
ஹல்லேலூயா. இங்க பாருங்க, இந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது.
நாம் எல்லோரும் ஆடுகளின் வழி தப்பி திரிந்து அவனவன் தன் வழியிலே போவோம். நாம் எல்லாரும் பாத்தீங்க, அந்த இடத்துல அதுதான் நடந்திருக்கு. அங்க காட்டி கொடுத்தது ஒருத்தர், ஆனா சிலுவையில நமக்காக கர்த்தர் வந்து சிலுவையில் அறையப்பட்டார். அந்த இடத்துல இருந்தவங்க எல்லாருமே கண்டிப்பா அந்த சிலுவை அந்த அறையப்பட்டதுக்கு அப்புறம் அவனவன் அவனவன் வழியை விட்டு தான் போயிருப்பாங்க கண்டிப்பாக. ஆனா கர்த்தர் பாருங்க, நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் அவர் மேலே விழ பண்ணினார். இந்த 4 வசனங்களும் என்ன சொல்கிறது? நம்முடைய பாவங்கள் நிமித்தம், நம்முடைய பாடுகள் நிமித்தம் தான் தேவன் சிலுவையிலே அறையப்படுவதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது தேவ பிள்ளைகளே. ஆகையால் நாமும் தேவனுக்காக, தேவனுடைய வார்த்தைகளுக்காக நாமும் உண்மையுமாயிருந்து தேவனுடைய வசனங்களை நாம் கையில் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் கடைசியாக ஒரு வார்த்தை, யோவான் 16:32 பார்க்கலாம்.
இதோ, நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்திற்கு போய் என்னை தனியே விட்டுவிடுகிறான்.
இதோ என்னிட
தனியே விட்டுவிடும் காலம் வரும்.
வரும் இப்போது
அது வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனிக்கிறேன்.
அல்லேலூயா,
பிதா என்னுடனே கூட இருக்கிறார்.
அல்லேலூயா. இங்க பாருங்க, மிக அழகான ஒரு வார்த்தை, இன்னொரு வார்த்தை இருக்கிறது. யோவான் 16:32 இதோ நீங்கள் சிதறுண்டு காலம் அவனவன் சிதறுண்டு அவனவன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டு காலம் வரும். பாருங்க, மிக அழகான வார்த்தை. கடவுள் வந்து இந்த வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் என்னை விட்டுவிடும் காலம் வரும், அது இப்பொழுது வந்திருக்கிறது என்று சொல்கிறார். ஆனாலும் பிதா பாருங்க, நான் தனித்து இருக்க மாட்டேன், என் பிதாவோடு இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அவரை மறந்தாலும் அவர் நம்மை மறப்பவர் அல்ல. நாம் அவரை விட்டு விட்டாலும் அவர் நம்மை விடுபவர் அல்ல. தாயின் கருவிற்கு முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று வசனம் சொல்கிறது. ஆனாலும் தேவ பிள்ளைகளே, நம்முடைய பாடுகள், நம்முடைய அக்கிரமங்கள் நம் இருதயத்தில் இருக்குமானால் அவைகளை விட்டுவிட்டு தேவனுக்காக உண்மையாய் இருந்து தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் இந்த வார்த்தைகள் மிக, இன்னும் வசனங்கள் இன்னும் அதிகமாக இருக்கிறது. இந்த நேரம் அழகாய் இந்த 20 நிமிடத்திற்கு கர்த்தர் கொடுத்த இந்த சமயத்திற்கு நன்றி. கடைசியாக ஒரே ஒரு பாடலை மாத்திரம் பாடிக்கொண்டு நான் முடிக்க விரும்புகிறேன்.
ஹல்லேலூயா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மார்போடு அணைப்பரே, மனக்கவலை தீர்ப்பரே. மார்போடு அணைப்பரே, மனக்கவலை தீர்ப்பரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கரம் பிடித்து நடத்துவார், கன்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கன்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா.
చప్పట్లు కొడదాం. గట్టిగా, గట్టిగా.